அடேங்க அப்பா, எவ்வளவு கூட்டம் இன்னைக்கு! கலெக்ஷன் எகிரிரும்.
அண்ணே, உங்களுக்காக நாங்க எல்லாரும் எவ்வளவு நேரம் வெயிட் பண்றோம் தெரியுமா? சீக்கிரம் டிக்கெட் போடுங்க அண்ணே.
கவலைப்படாதயா, அமைதி அமைதி. கரெக்டான நேரத்துக்கு கரெக்டா வந்து கலக்கு கலக்குன்னு கலக்குவோம்ல.
ரெண்டாயிரத்தி பதினேழுல அனிதான்ற மாணவி இறந்தாங்க. நீட் ஒழிப்பே அனிதாவிற்கு நம்ம வழங்கக்கூடிய நியாயம், அதற்கான ஒரு தர்மமா இருக்கும் அப்படின்னு சொல்லி பேசுறாரு. இன்னும் அதற்கான ரகசியம் கிடைக்கவே இல்லை, என்ன காரணம்?
இவங்களால முடியாதுங்க, அது அவ்வளோ ஈஸியானதில்லை. தெரிஞ்சே இவங்க ஒரு வாக்குறுதியை கொடுத்துட்டு மாட்டிக்கிட்டு முழிக்கிறாங்க. இன்னமும் மாணவர்கள் திமுகவை நம்பினாங்க, திமுக அரசு நம்பினாங்கன்னா அது அவருடைய முட்டாள்தனம் தான் நம்ம எடுத்துக்கணும்.
டேய், எப்போதாண்ட நீட்டுக்கு விலக்கு வாங்கி தருவீங்க?
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க? எங்க பேசிக்கிட்ட பார்த்தாவே உனக்கு தெரிய வேணாமா அவங்க தருவாங்களா தரமாட்டாங்களான்னு? இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.
கெட்ட பையன் சார் இந்த பால்சாமி.
ஓகே சார், என்னுடைய ஒரு நான்கு வருட காலம் முடிஞ்சு போச்சு திமுகவுடைய ஆட்சி. அடுத்த தேர்தல் வரப்போகுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. அவங்க ஸ்டார்டிங்ல சொன்னது நீட் ரகசியம்னு சொன்னாங்க.
நீட்டுக்கு படிக்காம என்னடா கேமரா ஆடிட்டு இருக்க?
போப்பா, சின்ன வேலையை சொல்லிட்டாரு, இனிமே நீட்டுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாதுப்பா.
நம்முடைய தலைவர் தெளிவாக சொல்லிட்டார், திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்ததுன்னா கண்டிப்பா நீட் தேர்வு ரத்து செய்யப்படும். எங்களுக்கு தெரியும் எப்படி ரத்து பண்ணணும்னு. ஒரே ஒரு ரகசியம் தான், கொஞ்சமாச்சு வெக்கம், மானம், சூடு, சொரணை, மாணவர்கள் மீது ஒரு நம்பிக்கை.
நீங்க சொன்ன பஞ்சு டைலாக் சிலிர்த்து போய் சில்லறையெல்லாம் விட்டறிஞ்சேன்.
மக்கள் நல்லா இருக்கணும், தமிழக மக்களோட உரிமைகள் பறி பறி போகக்கூடாது அப்படின்னு நினைச்சா மட்டும்தான் போதும். அது நம்முடைய தலைவர், அந்த ஆளுமை திறன் நம்முடைய தலைவர்களுக்கு தான் இருக்கு.
இன்னும் அதற்கான ரகசியம் கிடைக்கவே இல்லை, என்ன காரணம்?
இவங்களால முடியாதுங்க, அது அவ்வளோ ஈஸியானதில்லை. தெரிஞ்சே இவங்க ஒரு வாக்குறுதியை கொடுத்துட்டு மாட்டிக்கிட்டு முழிக்கிறாங்க.
அட சண்டாளா, நினைச்ச மாதிரியே ஸ்டேரிங்க திருப்பி விட்டானே, நான் என்ன பண்ணுவேன்? இங்க மாட்டினா சீவலு, இங்க மாட்டினா சிதறலு. சீவல் பெருசா சிதறல் பெருசா தெரியலையே.
ஏற்கனவே ஆராசாவே சொன்னார், எனக்கு தெரிஞ்ச சட்ட அறிவை வச்சு பார்க்குறேன், நீட்டுக்கு விதிவிலக்கு வாங்குவது கடினம்னாரு.
நான் எல்லா சாத்தியக்கூறுகளும் ஆராய்ந்து விட்டேன், நீட்டை ரத்து செய்வதற்கு சாத்தியமே இல்லை. அப்புறம் என்ன இதுக்கு வந்து தீர்மானம் போட்டீங்க? புத்தி இருக்கா?
ஏன்டா அறிவு கெட்டவனே, அறிவு இருக்கா உனக்கு? மடப்பல முட்டாப்பல, சோத்த திங்கிறியா சோத்த விட்டு லட்டிய திங்கிறியா?
சோத்த திங்கிறேன்.
அப்புறம் என்ன இதுக்கு வந்து தீர்மானம் போட்டீங்க?
சொன்னாங்க
சொன்னாங்கன்னா ஏறிடுறதா?
அப்புறம் என்னத்துக்கு தமிழ்நாட்டுல வந்து தீர்மானம் போட்டா யாரை ஏமாத்த?
ஏன் அது கேவலப்பட்ட பொழப்பு? சோத்த தானே திங்கிற, இந்த பொழப்புல இருந்து கீழே அசைத்து திருட்டு போயிடலாம்.
அப்ப இப்ப சொல்றேன்ல சாத்தியமே இல்லைன்னு. அப்ப தீர்மானம் போடும்போது தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட சொல்லிருக்கணும் சாத்தியமே இல்ல, தீர்மானம் போட முடியாது சொல்லியிருந்தா நீ யோகிய.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
அயோக்கியத்தனம் இல்ல. முடியாத ஒரு காரியத்திற்கு நான் கேட்கறேன், நாளைக்கு வந்து stalin சொல்றாரு சூரியனை பிடிச்சி கொண்டு வந்து தமிழ்நாட்டு செக்ரட்டரியேட்ல வைக்கணும்னு சொல்றாரு, சாத்தியமா? சாத்தியமா? ஒரு வார்டு கவுன்சிலர் கூட யோகியதை இல்லாத ஒரு மனுஷனை போய் கோட்டையில முதலமைச்சர் உட்கார நியாயமா?
உங்களால் நீட்டு விஷயத்தில் எந்த விதிவிலக்கையும் அடுத்த சில ஆண்டுகளுக்கு வாங்கி கொடுக்க முடியாது. மாணவர்களை நீட்டுக்கு தயார்படுத்துறது ஒன்று தான் திமுக கிட்ட இருக்கக்கூடிய ஒரே வேலை.
உனக்கு என்ன பிடிக்குங்கிறத கூட எனக்கு தெரியாதுடா, ஆனா உனக்கு என்ன பிடிக்காதுன்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா எனக்கு தெரியும். என்னதுடா என்ன பிடிக்காதுல்ல உனக்கு?
யார நம்பர்னே தெரியல தாசண்ணா.
இன்னமும் மாணவர்கள் திமுகவை நம்பினாங்க, திமுக அரசு நம்பினாங்கன்னா அது அவருடைய முட்டாள்தனம் தான் நம்ம எடுத்துக்கணும்.
இதெல்லாம் ஏமாத்துற வேலைன்னு அப்பவே நான் சொன்னேன், எவனாவது கேட்டீங்களாடா?
இந்த மாதிரியான விஷயங்களை திமுகவோட வெத்து வாக்குறுதிகளை நம்புவது என்பது முட்டாள்தனமானது. இந்த நாலு வருஷம் அனுபவங்களே அதற்கு சாட்சி.
ஆனா மனசார சொல்றேன்டா, சத்தியமா நீ எல்லாம் உருப்பட மாட்ட, உருப்படவே மாட்ட.
இது இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல உங்களுக்கு தெரியும்ல?
நல்லா தெரியும், தெரிஞ்சே ஏமாத்திருக்காங்க.
இது பிள்ளைங்க வாழ்க்கையில அரசியல் பண்ற மாதிரி இல்ல.
தப்பு தான், தப்பு தான், தப்பு தான். முதல் கையெழுத்து நம்ப வச்சு கழுத்தறுத்து கேட்டால் என்ன, அது வந்து ஹைகோர்ட்டில் போடுற கேஸுன்றாங்க.
உங்ககிட்ட ஏமாந்தவங்களை நினைச்சு பாத்தியா? எத்தனை பேர் ஏமாந்துருப்பாங்க, எவ்வளவு பெரிய பாவம்.
கோழி மேல பரிதாபப்பட்டா சிக்ஸ்டி ஃபைவ் சாப்பிட முடியாது. அப்புறம் நானா யாரையும் தேடி போய் ஏமாத்தல, ஏமாற தயாரா இருந்தவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தேன்.
மாணவர்களை வந்து நீட்டுக்கு தயார்படுத்துறது ஒன்றை தவிர திமுக வேற ஆப்ஷனே கிடையாது. இனிமேலாவது மாணவர்களை ஏமாத்தாம குறைஞ்சபட்ச மனசாட்சியோடு திமுக அரசு நடந்து கொண்டால் அது மாணவர்களுக்கு நல்லது. இனி எந்த தமிழ்நாட்டில் இருக்க எந்த பெற்றோரும் எந்த மாணவனும் நீட்டு விவகாரத்தில் திமுகவை நம்ப மாட்டான்.
டேய், வெக்கம் கெட்டவன, மானம் கெட்டவன, உனக்கு எதுல இவ்வளவு பெரிய மீச? டேய், செருப்பால அடிக்கடா அவனை.
செருப்பெல்லாம் வெளிய விட்டோம்னே.
எடுத்துட்டு வந்து அடிக்கடா. பாக்கலாம் போடுடா.
ஏன்னா நீட்டை கொண்டு வரும், ஏங்க அதை கொண்டு வந்தது இந்த கவர்மெண்ட் தானேங்க.
அட பாவி சண்டாளா, நீயாடா என்ன கொலை பண்ண பார்த்த?
திமுகவும் அங்கம் வகிச்ச காங்கிரஸ் தானங்க அதை கொண்டு வந்தது. இன்னைக்கு இவ்வளோ நாடகம் ஆடுற திமுக.
ஆமா, ரெண்டாயிரத்தி பத்து.
இந்த இது பாவம்னா இந்த பாவத்துல திமுகவுக்கு தான் பெரிய பங்கு இருக்குது.
அசிங்கமா கேட்போம், மட்டமா கேட்போம், கேவலமா கேட்போம்.
இல்லங்க,
நானும் இல்ல சார், விளையாட்டுக்கு தான் நானும் சொல்றேன்.
விளையாட்டுக்கு சொல்றேங்க.
விளையாட்டு கேட்டாலும் இதானே ரூல் தானே சார். அசிங்கமா கேட்போம்.
ஒண்ணும் இல்ல, சும்மா விளையாட்டு பேசுறேன் பாப்பா. ஏய்,
நீட்டை விட மோசமானது இவங்க பண்ண துரோகம் வந்து கல்வி கடன் ரத்து.
ம்
கல்வி கடன் ரத்துன்னு சொல்லிட்டு எத்தனையோ பேரோட நம்பிக்கையை வாங்கி ஓட்டை வாங்கி ஜெயிச்சுட்டு இன்னைக்கு கல்வி கடன் ரத்துன்றதே மொத்தமாக அமல்படுத்தாம விட்டாங்க.
திமுக ஆட்சிக்கு வந்ததும் மதுவிலக்கு, மாணவர்களின் கல்விக் கடன் முழுமையாக தள்ளுபடி செய்யப்படும் என்று stalin குறிப்பிட்டார்.
நான் வந்து ஒரே ஒரு டவுட் தான் உங்கள்கிட்ட கேட்கணும்.
சூப்பர்ண்ணே, சூப்பர்ண்ணே, கேளுங்கண்ணே, கேளுங்க.
சோறு திங்க வேற
என்ன கேக்குறேன்?
ஏய்
சார், சமீபத்தில் அந்த பொன்முடி பேசின விஷயம் தான் பெரிய வைரல் ஆச்சு.
சைவம்னா படுத்துக்கிறது,
படுக்க போட்டு அடிச்சா சைவம்,
வைணவம்னா நின்னுங்கிறது,
நிக்க வச்சு அடிச்சா வைணவம் என்று மாண்புமிகு அமைச்சர். மாண்புமிகு தேவையா? அவன் கிடக்குறான் மயிராண்டி.
அவன் கிடக்குறான்.
இழிப்ப பாத்தீங்களா? பேசுனது கேவலமான விஷயம், செஞ்சது கேவலமான விஷயம். இதுல வேற சுதந்திர போராட்ட தியாகி மாதிரி கேவலமா வேற இழிக்கிறாங்க.
உனக்கெல்லாம் மானம் சூடு சொரணை ஈனம் எதுவுமே கிடையாதா? சோறு தானே திங்கிற.
அவர் சொன்ன அந்த கருத்துல நீங்க சொன்ன மாதிரி அந்த கட்சி பதவியில இருந்து தூக்குனாங்க, அமைச்சர் பதவியில இருந்து இப்போ
தூக்கி இருக்கணுங்க, தூக்கி இருக்கணும். நிச்சயமா அவர் அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கணும். எனக்கு அதுல மாற்று கருத்தே இல்லை.
மத்திரத்திற்கு ரெண்டு பக்கமும் அடி என்பதை போல இருக்கிறது என்னுடைய நிலைமை.
மியூசிக். உடனடியாக அவர் அமைச்சரவையிலிருந்து நீக்க வேண்டும். அதில் எந்த மாற்று கருத்தும் எனக்கு கிடையாது. அதை செய்யலைன்னா திமுக கெட்ட பேர் தான். அதிலெல்லாம் இதெல்லாம் தான் அவங்க கோட்டை விட்டுக்கிட்டு இருக்காங்க. எலெக்ஷன் டைமில் அவங்க பெரிய ரிஸ்க் எடுக்கிறாங்கன்னு தான் எனக்கு தோணுது. ஏற்கனவே பொன்முடிக்கு அந்த பகுதியில் ரொம்ப நல்ல பேர் இருக்குது. அவர் அந்த மழை வெள்ளத்தில் போகும்போது அவர் மேலே சாணி எடுத்து அடிச்சாங்க.
என் தலைவன் சிங்கம் வந்துட்டான்டா. இவனை மட்டும் கார்கிலுக்கு ஒண்டி அனுப்புனா போகும்டா, பனிமலை எரிமலையா மாறும்டா. இவன் நடையப்பார், உடையப்பார், தலையப்பார்.
ஓ, அப்படியா விஷயம். ஒரு நிமிஷம்.
குருநாதா, என்ன குருநாதா உங்களுக்கு புது ஐட்டம் அறிஞ்சிருக்காங்க? மாட்டு ஐட்டத்தையும் மனுஷ ஐட்டத்தையும் மிக்ஸ் பண்ணி எரிஞ்சிட்டாங்களே.
அடிச்சது வந்து அடிச்சதோடு விட்டு விட விட்டு கொடுக்காங்க
சார். இவனை என்ன என்ன பண்ண சார்?
அவர் பிடிச்சி கட்டி வச்சுக்கிறது ரொம்ப இதாக தான் நான் நினைக்கிறேன்.
வாயை பொத்தி தூக்கிட்டு போய் தென்னந்தோப்புல மொத்த துணியை உருவி
உருவிட்டு அதே உடம்போட தென்னை மரத்துல ஏற சொல்லலாம்.
என்ன என்னமாடா நீ?
அந்த அளவுக்கு மக்கள் கொதிப்பில் இருக்காங்க. அந்த அளவுக்கு மக்கள் வந்து அந்த ஆட்சி வந்து அந்த மாதிரி கொடூரமான ஆட்சி.
எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத அளவிற்கு ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார்.
இந்த ஆட்சி வந்து கொடூரமான ஆட்சி, கொடூரமான ஆட்சி.
அரசியல தப்பு பண்ணாதான் பெரிய ஆளாக முடியும்.
ஸோ நீ எப்படி பார்த்தாலும் இவையெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாதவை. இதெல்லாம் அதாவது டிபேட்டே கிடையாது. இதெல்லாம் இம்மீடியட்டாக தூக்கி வெளியில் ஜெயலலிதா இருந்தாங்கன்னா அடுத்த ஒரு மணி நேரத்தில் மந்திரி பதவி போயிருக்கும், பங்களாலேருந்து தூக்கி வெளியில் போட்டிருப்பாங்க, காரு போலீஸ் எல்லாத்தையும் பிடுங்கிட்டு இருப்பாங்க, எஃப்ஐஆர் கேஸை போட்டுட்டு இருப்பாங்க.
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் பறக்காமலே போட்டிருந்த வரட்டாமாம் வீடுறதை
வரண்டா Chinnasamy.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டிங் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க.
சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.